நிறைய மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா அஜரத்து வழி காட்டிட்டாப்ல கரெக்டா நம்ம புளிய கோப்ப புடிச்சிட்டோம் இத புடிச்சாச்சுன்னா நம்ம நேர சொர்க்கத்துக்கு போயிரலாம் ஷார்ட் கட் இருக்குறது நினைக்கிறார்கள் யாரும் யாருக்காகவும் பேச முடியாது ஒருத்தருடைய சொல்லை கேட்டு நாம் நம்முடைய ஈமானை அமைக்க முடியாது யௌம துக்கல் லபு பின்னால் சில மக்களை அல்லாஹ் நரகத்திலே போட்டு புரட்டுவான் அப்போ அந்த மக்கள் சொல்லுவாங்க யாலைத்தனா

இறைவா எங்களை வழிகடுத்த இந்த பாரிகளுக்கு நீ இரு மடங்கு வேதனையை கொடுப்பாயாக அவர்களை பெருமளவுக்கு சபிப்பாயாக வழிகடுத்தவர்களுக்கு ரெண்டு தண்டனை கேட்கிறாங்க பேர் அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே கொள்கை விளக்கம் எனும் நல்லதொரு தலைப்பை இங்கு இருக்கின்றார்கள் இந்த தலைப்பு இக்கணத்தில் பேச வேண்டிய அவசியம் என்ன என்றால் கடந்த மாதம் பதினான்காம் தேதி திருச்சி மாவட்ட வட்டார உலமா சபையின் சார்பிலே திருச்சி தென்னூர் பகுதியில் ஒரு பள்ளி வைத்து கொள்கை விளக்க மாநாடு என்று ஒன்றை நடத்தியிருக்கின்றார்கள் கொள்கை விளக்க மாநாடு என்றால் திருக்குரானுடைய சட்டதிட்டங்களையும் திருநவி சரித்திரத்தையும் அங்கு பேசி இருக்கின்றார்களா மக்களுக்கு நல்ல பயனுள்ள கருத்துக்களை சொல்லி இருக்கின்றார்களா என்றால் அப்படி நம்ம நினைச்சிடவே கூடாது ஏன்னா இந்த ஜமாஅத்தில் உலமா என்கின்ற சபையாக இருந்தாலும் சுண்ணத்துவல் ஜமாஅத் என்று சொல்லப்படுகிற அந்த வகையலாக்களாக இருந்தாலும் என்றுமே அவர்கள் சத்தியத்தில் நிற்பதே கிடையாது அதாவது ஜமாஹாத்தில் உலமா என்பது ஆளும்களாக சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சபை சுண்ணத்துவல் ஜமாஹாத் என்பது அது உலமாக்கள் சாதாரண மக்கள் எல்லாத்தையும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சபை ஒரு வைங்களேன் இதை சுண்ணத்துவல் ஜமாத்து என்ற பெயரை கேட்டு நம்ம ஏமாந்துடக் கூடாது அதாவது சொல்லுவாங்க ஆளை பார்த்தா அழகு போல வேலையை பார்த்தா இளவு போலன்னு ஒரு பழமொழி உண்டு பேரை கேட்டீங்கன்னா அப்படி இருக்கும் ஆரோக்கிய சாமி என்று பெயர் வச்சிருப்பான் பிறந்ததிலிருந்து ஆஸ்பத்திரியில இருப்பான் அவனுக்கு பேர் என்ன ஆரோக்கிய சாமி அதுபோல சுண்ணத்திற்கு எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லாத நபிகளாருடைய சுண்ணத்தை பல நேரங்களிலே மறுக்கின்ற சுண்ணத்திற்கு முரணான முறையிலே தங்களுடைய கொள்கைகளை கோட்பாடுகளை வணக்க வழிபாடுகளை பண்பாடுகளை அமைக்கக்கூடிய இவர்களுக்கு பெயரு சுண்ணத்தூர் ஜமாஹாத்தா இது ஒரு பக்கத்தில் அதில் உள்ள உளமாக்கள் என்று சொல்லி ஜமாஹாத்துர் உலமா என்று ஒண்ணு உண்டாக்கியிருக்கிறாங்க அதற்கு மாநிலம் தழுவிய பொறுப்பாளர்கள் மாவட்டம் தழுவிய பொறுப்பாளர்கள் என்று ஆங்காங்கே சில உளமாக்களை வச்சு கம்பெனி ஓடிக்கொண்டிருக்கிறது இந்த இவங்க கூடுறாங்க மாநாடு என்று சொல்றாங்க மக்களுக்கு பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்னாலே அங்கு மிகப்பெரிய டன் கணக்கிலே கொட்டி கிடக்க போவது வழிகேடுகள் தான் முரண்பாடுகள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சுண்ணத்துவ ஜமாத் என்பது ஒன்று ஜமாத் உலமா என்பது ஒன்று ஒரே அணியிலே பயணிக்கிறோம் ஒரே லேபிள் பயணிக்கிறோம் என்று ஒரு பூச்சாண்டி காட்டுவாங்க அந்த கூட்டத்துக்கு மத்தியிலே எத்தனை விதமான முரண்பாடுகள் இருக்கிறது பல விஷயங்களிலே உடன்பாடு இல்லாமல் முரண்பட்டு இருக்கின்ற பல விஷயங்களை இவர்களுக்கு தோல்வித்து காட்ட இருக்கின்றோம் பல வருஷ பாரம்பரியம் மிக்கவர்கள் என்று இவர்கள் சொல்கிறார்கள் ஜமாத்துல உலமாங்கிறது நேற்று உண்டாக்கப்பட்ட அமைப்பு இல்லை அகலு சுண்ணத்துவ ஜமாத் என்பது பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி உண்டாக்கப்பட்டு ஜமாத்து கிடையாது எங்களுக்கு நீண்ட நெடிய பாரம்பரியம் உண்டு என்றெல்லாம் மாறுதட்டுவது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும் இவர்கள் ஒரு இடத்துல கூடுறாங்க அப்படின்னாலே அவர்கள் பேசுகிற அந்த பேச்சுக்களிலேயே ஏராளமான முரண்பாடுகள் இருப்பதை நம்மால் பார்க்க முடியுங்க நான் இந்த போன மாசம் பதினாலாம் தேதி திருச்சியில கூட்டினாங்க அந்த சபை முழுவதுமாக முரண்பாடுகள் நிறைந்த சபையாக இருந்தது என்று சொன்னோம் இல்லையா இது ஏதோ இந்த ஒரு நிகழ்ச்சியில தான் முரண்பட்டாங்க அப்படி நம்ம நினைக்க கூடாது இவர்கள் எப்போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு மாநாடு என்ற பெயர்ல கூடுறாங்களோ அங்கே முரண்பாட்டுக்கு பஞ்சமே இருக்காது முரண்பாடின் மூட்டைகளாகத்தான் அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தஞ்சை மாவட்டம் அப்போது ஒருங்கிணைந்த தஞ்சை இப்ப அது மயிலாடுதுறை திருவாரூர் நாகப்பட்டினம் அப்படி என்ன தஞ்சாவூர் என்று பிரிஞ்சிருச்சு அப்போது ஒருங்கிணைந்த தஞ்சை பெரிய மாவட்டம் அந்த மாவட்டத்திலே வளிமார்கள் மாநாடு மாநாட்டை இவர்கள் அழைத்தார்கள் மாநாட்டுக்கு மக்களை மாநாட்டுக்கு மக்களை அழைச்சது யாரு ஜமாத்து அந்த மாநாட்டிலே பேசுகிற பேச்சாளருடைய அந்த பேச்சை வைத்து பார்க்கும் போது ஏராளமான முரண்பாடுகள் அங்கு தென்பட்டதை நம்ம பார்த்தோம் பார்க்கலாம் திருச்சியில இருக்கக்கூடிய ஒரு அந்த மதரசாவுடைய முதல்வராக இருக்கக்கூடிய காரி உபைதல்லா என்கின்ற ஒரு மார்க்க அறிஞர் ஒரு அஜரத்து அவர் பேசுகிறார் அவர் ஓரளவுக்கு சத்தியத்தை பேசுகிறார் அவர் என்ன சொல்லுகிறார் தர்காக்களுக்கெல்லாம் போய் அவுடியாக்கிடத்தில் அதை கேட்கிறோம் இதை கேட்கிறோம் என்று கேட்க கூடாது முதல்ல ஒருத்தரை இறை நேசர் என்று நம்ம முடிவு செய்ய முடியாது ஒருத்தருடைய ஈமானை இறை அச்சத்தை நம்ம எப்படி அளக்க முடியும் அது அல்லாவுக்குள்ள தெரியும் இவர் அவுளியா என்று முதல்ல எப்படி கண்டுபிடிச்சீங்க எனவே இந்த வழிபாடு கூடாது என்று பேசுகிறார் ஓரளவுக்கு நல்ல கருத்து அடுத்து பார்த்தோம்னு சொன்னா மண்பையின் போடுறாங்கல்ல இந்த மண்பையின் போடுவாங்க அலிம் சாக்கள் பேருக்கு பின்னாடி அந்த மதரசா லால்பேட்டையிலே இருக்கிறது அந்த லால்பேட்டை மதரசாவிலே பணிபுரியக்கூடிய அப்துல் ரஹ்மான் என்கின்ற ஒரு ஆளில் அவர் என்ன பேசுறார் சொன்னா முரீத வழிபாட கூடாது தரிக்கத்து வழிபாட கூடாது இவரை சேகி என்றும் அவரை சேகி என்றும் மக்கள் எடுத்துக் கொள்கின்றார்கள் அவர் எப்படி செய்காக இருக்க முடியும் அவர் நம்மை விட்டு எந்த விதத்திலே தனித்து நிற்கின்றார் அந்த வாசகங்கள் இடம் பெற்று காலையிலே கோழி பிரியாணி பதியம் வந்து மாட்டு பிரியாணி ராத்திரி வந்து மட்டன் பிரியாணி இப்படி சாப்பிடக்கூடியவர்கள் அரைப்படி பாலை காய்ச்சி அது காப்பிடி வர்ற வரைக்கும் சுண்ட காய்ச்சி சுவையாக குடிக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாம் மகான் நம்ம கருத முடியுமா மக்கள் போய் அவகிடத்திலே மகான் என்று சொல்லி போய் முறையிடுகின்றார்களே இது தவறு என்ற கோணத்திலே பேசுகிறார் அதே உலமாவுடைய மேடையிலே வேறு விதமான இந்த கருத்துக்கு நேர் பேசப்படுகிறது அதுல காயல் பட்டினத்தை சேர்ந்த கலந்தர் முஸ்தான் என்கின்ற ஒரு பேச்சாளர் அவர் ஒரு ஆய்வு படித்திருக்கிறார் அவர் பேசுகிறார் இல்லை தரிக்கத்து வழிபாடு கூடும் நாம் போய் நம்ம கேட்கலாம் அப்படித்தான் கேட்க முடியும் என்று முன்னாடி பேசியவர் அந்த பேச்சுக்கு நேர் முரணாக பேசுகிறார் அதே போல சபீர் அலி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பேச்சாளர் இவர் என்ன செய்கிறார் பலவிதமான உதாரணங்களை எல்லாம் சொல்லி வழிபாடுகள் மூலமாகத்தான் அல்லாவை நெருங்க முடியும் ஒரு சாதனம் இல்லாமல் நாம் அல்லாவை சென்று அடைய முடியாது என்று பேசுகிறார் பாருங்கள் ஒரே மேடை ஏற்பாடு பண்ணது யாரு ரெண்டு ஜமாத்து கிடையாது ஒரே ஜமாத்து உலமாவில தான் ஏற்பாடு செஞ்சாங்க ஆனா அதுல பேசப்படுகிற பேச்சை எடுத்து பார்த்தால் ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்ட கருத்துக்கள் அங்கு பேசப்பட்டதை நாம் பார்க்கின்றோம் இது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு வழிமாறுகள் மாநாட்டில் மட்டுமல்ல இவர்கள் எங்கே எல்லாம் மாநாடு என்று சேர்கின்றார்களோ அங்கு முரண்பாடுகள் கொட்டி கிடக்க போகுது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் இந்த திருச்சியிலே நடந்த சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சியிலும் இதே விஷயத்தை தான் இவங்க அது விளக்க மாநாடு அல்ல கொள்கை குழப்ப மாநாடு பேர் வைக்கலாம் அதான் பொருத்தமாக இருக்கும் ஏன்னா அவ்வளவு முரண்பாடுகளை தங்களுடைய பேச்சுக்களிலே அவர்கள் கொட்டி தீர்த்திருக்கின்றார்கள் சில விஷயங்களை நாம் செய்தியாக சொல்வதை விட செவி வழியாக நீங்கள் கேட்டு புரிந்து கொள்வதை விட அதை ஒரு கார் வழியாக நாம் பார்க்கும் போது வேலை செய்யும் காதும் கேட்குது கண்ணும் பார்க்குது என்பதற்காக சில கிளிப்புகளை உங்களுக்கு போட்டு காட்டுறேன் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு வழிமார்கள் மாநாட்டிலே முரண்பாடுகள் மூட்டை மூட்டையாக வண்டி கிடந்ததோ அதற்கு சற்றும் குறைவில்லாமல் அதை விட பண்படங்கு அதிகமாக சமீபத்திலே ஜமாத்ரு உலமாவின் சார்பிலே ஏற்பாடு செய்த இந்த மாநாட்டிலே முரண்பாடுகள் கொட்டி கிடக்கிறது இதில் ஒரு சாதாரனுடைய பேச்சை பாருங்கள் அந்த ஒன்றா நம்பர் கிளிப்பிங் போடுங்க ஜேரோ செய்கிறது முஸ்தா ஒரு ஜேரதம் செய்யலை குற்றவாளியாக ஆகிவிட முடியாது ஆனா இன்னைக்கு நடக்கிறது என்னன்னு சொன்னா அங்கே சென்று அவுலியாக்கள் இடத்தில் முன்னோர் இடத்தில் நாதாக்கள் இடத்தில் உதவி தேடுறது அந்த உதவி தேடுறது கூடாது அங்கே சென்று அவுலியாக்கள் இடத்தில் முன்னோர் இடத்தில் நாதாக்கள் இடத்தில் உதவி தேடுறது அந்த உதவி தேடுறது கூடாது அந்த உதவி தேடுறது கூடாது என்ன சொல்றாங்க புரியுதா அவுலியாக்கள்கிட்ட போய் நாதாக்கள்கிட்ட போய் உதவி தேடக்கூடாது தர்காக்கள் இருக்கு பாருங்க மேல மேலப்பாளையத்தில் எத்தனை தர்கா இருக்கு இவருடைய பத்து வாயின ஜமாத்தில் உலமாவ பங்கேற்ற ஒரு முக்கியமான ஆளுவரு இவர் ஜலாலுத்தீன் அன்வாரி என்ற ஒரு ஆளின் இவர் திருச்சியில படித்து பற்றமிட்டவர் இவர் என்ன சொல்றாரு இந்த மாதிரி இறந்தவங்க போய் ஜேரத்துக்கு போகலாம் ஆனா அவங்கள்ட்ட போய் உதவி தேடக்கூடாது அப்படின்னு சொல்றாரா அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் என்னை விட என்னென்ன அனாச்சாரங்கள் அட்டுழியங்கள் என்னென்ன அனாச்சாரங்கள் அட்டுழியங்கள் நம்முடைய முன்னோர்கள் அவுளியாக்களுடைய கருபாரில் நடந்து கொண்டு இருக்குகிறது என்ன சொன்னார் புரியதா முன்னோர்களுடைய அந்த கபூர்கள் எவ்வளவு அனாச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கொதிக்கிறார் அடுத்து ரெண்டாம் நம்பர் போடுங்க இறைநேசருடைய மன்னரைக்கு ஜியாரத்துக்கு செல்லலாமா என்ற கேள்விக்கு மூன்று கோணத்தில் அதில் பதில் சொல்லியிருக்கிறான் நம்பர் ஒன்று ஜியாரத்துக்கு போகலாம் ஜியாரத்துக்கு போகலாம் நம்பர் ரெண்டு ஆண்கள் மட்டும் ஜியாரத்துக்கு போகணும் பெண்கள் நசையக்கூடாது ஜியாரத்து போகக்கூடாது நம்பர் மூன்று அங்கே போய் நாம் அவர்களுக்கு சலாம் சொல்லலாம் அவர்களுக்கு அல்லாவிடத்தில் துவா செய்யலாம் நமக்காக வேண்டியும் அல்லா துவா செய்யலாம் நம்முடைய தேவைகளை அவங்கள்ட்ட உதவியாக நம்ம கேட்கக்கூடாது ரப்பிட்ட தான் கேட்கணும் உதவிட்டு கேட்கக்கூடாது அதாவது கவருக்கு போகலாம் ஜியாரத்துக்கு போகலாம் பெண்கள் போகக்கூடாது அங்கே போய் நீங்கள் அவளுக்காக துவா செய்யலாம் நமக்காகவும் துவா செய்யலாம் அந்த கபரில் அடங்கி இருக்கிறாங்களே அவர்கள்ட்ட போய் உதவி தேடக்கூடாது அப்படின்னு சொன்னாரா இது எங்கே நடக்குது ஜமாத்து உலமாவுடைய கூட்டத்திலே மாநாட்டிலே பங்கெடுத்தவங்க பேசுகிறாங்க இவங்கெல்லாம் யார் என்று சொன்னால் வரையலைகள் கிடையாது இந்த பரையனவிகள் என்று ஒரு கூட்டம் இருக்கு தமிழில் சார்ந்த அந்த தன்மையுடைய ஆளுங்களும் இருக்கிறாங்க இவர்களுக்கு மத்தியிலே பாரிய வேறுபாடு இருக்கிறது இப்ப இவர்களது சொல்லுகிற கருத்தை பார்க்கும்போது தர்கா வழிபாடு கூடாது தர்கா போய் அங்க போய் அவளியா கிட்ட கேட்கக்கூடாது உதவி தேடக்கூடாது அநாச்சாரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க மக்கள் அப்படிங்கிறதால இது ஒரு சாரா இன்னும் ஒரு சாரா இருக்கிறாங்க அவங்க தான் முக்கியமான ஆட்கள் அவங்க யாருன்னு சொன்னா பரேலவிகள் என்று சொல்லுவாங்க இந்த பரேலவிகள் யார் என்று சொன்னால் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தினுடைய பரேலி என்கிற ஊர்ல ஒருத்தன் பிறக்கிறான் அவன் பேர் என்ன அகமது ரிலா கான் என்று சொல்லுவாங்க இவன் தான் என்ன முதல்ல இந்த சித்தாந்தத்தை கொண்டு வர்றான் இந்த சித்தாந்தத்தை கவுறு கட்டலாம் அங்க போய் நம்ம உதவி தேடலாம் அல்லாவிடத்திலே நாம் உதவி தேடுவதை போல கபுரல அடங்கியிருக்கிற மக்களிடத்திலும் சென்று உதவி தேடலாம் அந்த கபில சென்று சஜிதா செய்யலாம் என்கின்ற நச்சு கருத்தை முதல்ல கொண்டு வந்தது இந்த அவனுடைய ஊர் எது பரேலி என்கின்ற ஊர் அதனால அந்த கொள்கைக்கு பரேலவி என்று பெயர் வந்திருக்கிறது இந்த பரேலவி என்பவங்க யாருன்னு சொன்னா இந்த தமிழகத்தினுடைய ஜமாத்தில் உடமாவனுடைய தலைவர் எந்த ஒரு உங்களுக்கு தெரியுமா தமிழ்நாட்டுடைய ஜமாத்தில் உடமா சபையினுடைய தலைவர் யாரு மேலப்பாளையத்தை சார்ந்த பி ஹாஜா முஹைனுத்தீன் பாக்கவி அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரா இவர் பரேலவி சேகத்துல்லா ஜமாலி அப்படின்னு ஒருத்தர் வந்தாரா அவங்க பரேலவி இவங்களுடைய கொள்கை என்னன்னா தர்கா கட்டலாம் கவுரை கட்டலாம் அங்கு சென்று உதவி தேடலாம் நம்முடைய தேவைகளை நாம் அல்லாவிடத்திலே நேரடியாக கேட்க கூடாது ஒரு வசீலாவின் மூலம் வசீலான துணை சாதனம் அல்லாட்ட கேட்காம இந்த அவுளியாட்கள் மூலமாகத்தான் நம்ம கேட்கணும் அது ஒண்ணு தப்பு கிடையாது என்கின்ற கருத்தை சொல்லக்கூடியவர்கள் யார் இந்த மரையளவிகள் இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா இந்த மறையளவிகள் எதை வணக்கமாக அடுத்த தினமும் செய்து கொண்டிருக்கின்றார்களோ நருகாக்களிலே ஆண்டுதோறும் கந்தூரி விழாக்கள் நடக்கின்றதோ சந்தன கூடு தூக்கப்படுகின்றதோ அங்கே உண்டியல் வைத்து வசூல் செய்யப்படுகிறதோ அங்கு தாய்மார்களும் பாய்மார்களும் சென்று குழுமுகிறார்களோ இதற்கு நேர் எதிரான கருத்தை வலிமையாக அல்லாமல் பூசி மொழிகி சொல்லியும் சொல்லாமலும் பட்டு டிங்கரிங்க பார்த்தும் பார்க்காமலும் இதுக்கு முன்னாடி போட்டேன் அது பேசின ஆரியின் சொல்றாங்க போகக்கூடாது உதவி தேடக்கூடாது தவிர்த்துக்கோங்க நல்லது இல்ல அது என்னத்துக்கு சிறுக்கு குபுருன்னு சொல்லணும் அந்த அளவுக்கு அவங்க சொன்னாங்களா அனுப்ப நம்ம எப்படி பேசுறோம் எவன் ஒருவன் அல்லாஹுக்கு இணை கற்பித்து விட்டானோ பக்கத்து ஹர்லமல்லாஹ் அலைகிற சின்னா அல்லாஹுக்கு எவன் இணை கற்பிக்கின்றானோ சொர்க்கத்தை அல்லாஹ் ஹராமாக்கி விடுகின்றான் அவனுக்கு நிரந்தர நரகம் எவன் அல்லாஹிற்கு இணைய கற்பிக்கின்றானோ அவனுடைய எல்லா அமல்களும் அழிந்து போய்விடும் இணை கற்பித்தலை விட ஒரு மகத்தான அநியாயம் கிடையாது இன்ன சிற்கல உள் முன் அலை இணை கற்பித்தல் என்பது ஒரு அநியாயம் என்னெல்லாம் மார்க்கம் சொல்லுதுல அந்த மாதிரிலாம் அவங்க சொல்லவே இல்லை போகிற போக்கில் ஏதோ அந்த கருத்து வருவதை போல ஒரு விஷயத்தை சொன்னாங்கல்ல இவங்களுடைய பார்வை என்ன நான் காட்டணுமா முரண்பாடு சொன்ன அதாவது இந்த ஜமாத்து உலமாவுடைய மாநாட்டிலே பல முரண்பாடுகளை பார்த்தோம் முதல்ல போட்ட மூணு கிளிப்பில் என்ன இருக்கு கபரு கூடாது அங்க போய் கேட்க கூடாது போங்க பாத்துட்டு வாங்க துவா செய்யுங்க உதவி தேடக்கூடாது அப்படின்னாங்களா இப்ப பாருங்க இப்ப இந்த பரையறவிகள் சொன்னமா இல்லையா அவங்க செய்கிற செயலை பாருங்கள் இமேஜ் தெரியுதா இமேஜ்ல என்ன இருக்கு உமர் புலவர் போட்டிருக்காதுல உமர் புலவர் சீரா புராணத்தை இயற்றிய உமர் புலவருடைய கபூர்ல போய் யார் நிக்கிறா ஜமாத்துல் உலமாவுடைய மாநில தலைவர் போய் நிக்கிறார் எப்படி நிக்கிறார் இப்படி கையை ஏந்திக்கிட்டு நிக்கிறார் ауலியாக்கள் போய் உதவி தேறறார் இதுக்கு முன்னாடி போட்ட கிளிப்பில் என்ன சொன்னாங்க உதவி தேடக்கூடாது அப்படின்னாங்களா அதுக்கு நேர் முரனாக அங்கு போய் அந்த கையை ஏந்து நிக்கிறார் இது எவ்வளவு பெரிய முரண்பாடுனு பாருங்க இல்ல இன்னொண்ணي நான் சொல்றேன் அவர் போய் நிக்கிற কবর யாருடைய কবরே உமறு புளவரோடே কবর இந்த உமரு புலவருக்கும் இஸ்லாத்திற்கும் துணியாவது சம்பந்தம் உண்டா இன்று தமிழகத்திலே பல பேரை இவர்கள் அவுளியாக்கள் என்று பட்டம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க அதுல சில பேரை பற்றிய விவரங்கள் நமக்கு தெரியாது அவங்க அவுளியாக்களா இல்லையா என்பது தெரியாது ஆனால் சிலரை கண்டிப்பாக நாம் அவுளியாக்கள் இல்லை என்று சொல்ல முடியும் அந்த அளவுக்கு எவிடன்ஸ் இருக்கிறது அதுல ஒரு ஆள் தான் யாருன்னா இந்த உமர் புலவர் இவனுக்கு இஸ்லாத்துடைய அரிசுவடையே தெரியாது மார்க்கம் என்றால் என்ன என்பதே தெரியாது ஒரு சீரா புராணம் என்று பெயர் நாம் எல்லாம் பள்ளிக்கூடங்களில் படிக்கும் போது பாடத்திலே வைத்திருந்தார்கள் அந்த சீரா புராணத்தில் நிறைய பாடல்கள் இருக்கிறது உதாரணத்துக்கு ரெண்டு உங்களுக்கு ரசூல்லாவுடைய பெரிய தந்தை யாரு அபு தாலிம் இந்த அபுதாலி பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கிறார் வர்ணனை கொடுக்கிறார் இந்த அபுதாலி யாருன்னு சொன்னா இவர் ஒரு பெரிய பணக்காரர் பணக்காரர் பணக்காரர்னு சொல்ல வேண்டியதன அதுக்கு இவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை பார்க்கின்றோம் வனசத்து இலகு செல்வியும் அவர் மனைமுன்றில் முன்றில் வீட்டிலிருந்தால் என்று போறார் என்ன வார்த்தை போறாரு அபுதாலிபுடைய வீட்டிலே வனசத்து இலகு செல்வியும் அவள் அவருடைய மனை முன்றில் விட்டு இருந்தால் வனசம் என்றால் என்ன தாமரை தாமரையிலே அமர்ந்திருக்கக்கூடிய செல்வி அப்படின்னா மக்கள் கடவுளாக வணங்குகிற லட்சுமி லட்சுமி கடாச்சமா இருக்குது அந்த வீட்டில் லட்சுமி கடாசமா இருக்கிறதுனால தான் அங்கு செல்வம் இருக்குது அது அந்த மக்களுடைய நம்பிக்கை நான் அதே சரியா தப்பா அப்படி போகல நான் என்ன கேட்கிறேன்னா உமர் போல வந்து பேர் இருக்குது அவர் ஏற்றினது இந்து பிற சமுதாயத்தை பற்றிய ஒரு காவியம் கிடையாது இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி தான் அவர் காவியம் ஏற்றியதாக சொல்லப்படுது இந்த காவியம் ஏற்றியதுக்காகத்தான் அவருக்கு தர்கா கட்டப்பட்டிருக்கு உங்க அரிசா போய் இருந்து துவாவேரி செய்யிறாரு அவை எழுதின பாட்டை பார்த்தா அபுதாலிமுடைய வீட்டில் இந்த லட்சுமி குடி இருந்தாங்க இவருக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இருக்கிறதா சிந்தித்து பாருங்கள் இது ஒரு பாட்டு இன்னொன்னு சொல்றேன் பாருங்க ஒரு நாள் அபுஜகல் அந்த வழியா வந்திருக்கான் ரசூல்லா காலத்துல வாழ்ந்தான அபுஜகல் அவன் வர்றத சூரியன் பார்த்துச்சான் சதியன் தன்முகம் நோக்குதல் தவறு என சிவந்து அலன்று கொதி கொதித்து அருக்கன் மேல் கடலிடை குதித்தான் அபுஜகல் வர்றத பார்த்த உடனே டென்ஷன் ஆயிருக்கு சூரியனுக்கு அப்படி செவந்து போச்சான் இந்த சைதா முடிச்சேன் வர்றான்னு சொல்லி விரு விரு விருன்னு போய் கடலுக்குள்ள போய் சூரிய டபோக்கடியில் உழுந்துருச்சான் சூரியன் மறைஞ்சிருச்சான் இவங்களை என்ன அறிவு இல்லை பாருங்க பூமி எங்க இருக்கிறது சூரியன் எங்க இருக்கிறது ரெண்டுக்கும் இடைப்பட்ட தொலைவு என்ன என்ற விஞ்ஞானமும் இல்ல இந்த மாதிரி உலரை வைத்திருக்கக்கூடிய இந்த உமர புலவர் என்பவருக்கு ஒரு தர்கா கட்டப்பட்டிருக்கிறது அங்கே போய் கையேந்தி நிற்கிற அளவுக்கு ஜமாத் உலமாவுடைய தலைவர் இருக்கிறார் இது ஒரு ஆதாரம் இன்னும் ஒண்ணு பாருங்களேன் குணங்குடி மஸ்தான் என்று ஒரு ஆள் தெரியுமா தமிழ்நாட்டிலே குணங்குடி மஸ்தான் என்று ஒரு அவுளியா இருக்கிறார் இவர் யாரு சொன்னா சூபி மாங்கல்ல சித்தர்கள் சித்தர்கள் என்று இருப்பாங்க கல்யாணம் பண்ண மாட்டாங்க அவங்களுக்கு பெண்களை கண்டால் ஆகாது பெண்களை போட்டு திட்டி வசைப்பாடுவார்கள் அந்த மாதிரி ஒரு ஆள் யாருன்னா இந்த குணங்குடி மஸ்தான் இந்த குணங்குடி மஸ்தான் என்பவனுக்கும் இஸ்லாத்தை பத்தி எதுவுமே தெரியாது அதுக்கு என்ன ஆதாரம் சொல்றேன் அவன் படிச்ச ஒரு பாட்டு முட்டையும் முழு கோழியும் தான் பொரித்து தட்டை பீங்கானில் வைத்து தந்திடுவேன் அவன் படிச்ச பாட்டு அல்லாவுக்கு என்ன செய்வார முட்டை போட்டு ஆம்லேட் போட்டு கொடுப்பாரான் முழு கோழி சுட்ட கோழி சுத்துது பாருங்க கிரில் சிக்கனோ ஏதோ ஒரு சிக்கன் அதையும் பொறிச்சு தட்டை பீங்கானில் வைத்து அல்லாவுக்கு கொடுப்பாரான் அல்லாஹ் என்பவன் யார் அல்லாஹு சமல் அவன் எந்த விதமான தேவைகளும் இல்லாதவன் அந்த அல்லாவிற்கு முட்டை போட்டு தர்றேன் முழு போட்டு தர்றேன் என்று ஒருத்தன் சொல்றான்னா இஸ்லாத்தில் வந்து புள்ளி புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒரு சதவீதம் கூட அவனுக்கு மார்க்கம் தெரியலன்னு அர்த்தம் அவங்க லட்சணம் புரிக்கிறதா இதே குணங்குடி மஸ்தான் எழுதுனே இன்னும் ஒரு பாட்டு ஏற்கனவே சொன்னே இவனுக்கு பெண்களை கண்டு ஆகாதன்னு சொல்லாம பாருங்க ஆடென்றும் ஆடென்றும் ஈடென்றும் தேடென்றும் ஆண்டவனை மரப்பாக்குவாள் அந்த நாரிகள் ஆசைவ தையையோ வையத்தில் பெண் கொண்ட பேர் பட்ட பாட்டையும் கேட்டையும் பேசுவோமே நெஞ்சமே இதை எழுதுற இன்னொரு பாட்டு என்ன தெரியுமா என்ன சொல்ல வர்றான் கல்யாணம் பண்ணாத திருமணம் நிக்கா பண்ணாத அக்கா ஒருத்தி வந்துருவா அவ வந்து என்ன செய்வாள் ஆடு வேண்டும் என்பாள் மாடு வேண்டும் என்பாள் வீடு வேண்டும் என்பாள்